அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். யா அல்லாஹ், புகழெல்லாம் உனக்கே உரித்தானது. நீ வழிகேட்டில் விட்டவருக்கு நேர்வழி காட்டுபவர் யாரும் இல்லை. நீ நேர்வழி காட்டியவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. நீ கொடுத்ததை தடுப்பவர் யாரும் இல்லை. நீ தடுத்ததை கொடுப்பவர் யாரும் இல்லை. யா அல்லாஹ், நீங்காத அகன்று போகாத நிரந்தரமான அருள்குடையை உன்னிடம் கேட்கிறோம். யா அல்லாஹ், சிரமமான நேரத்தில் உதவியையும் பயத்தின் போது பாதுகாப்பையும் உன்னிடம் கேட்கிறோம். யா அல்லாஹ், இறை நம்பிக்கையை எங்களுக்கு பிரியமாக்கி வைப்பாயாக. அதை எங்கள் உள்ளங்களில் அலங்கரித்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை முஸ்லீமாக வாழச் செய், முஸ்லீமாக மரணிக்கச் செய்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை நல்லோர்களிடம் சேர்த்து வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இறை நிராகரிப்பை விட்டும் வறுமையை விட்டும் மண்ணறையின் வேதனையை விட்டும் நாங்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நல்ல அமல்கள் மற்றும் நற்குணங்கள் பக்கம் நீ எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் மார்க்கத்தை எங்களுக்கு சீர்படுத்துவாயாக. எங்கள் உணவில் நீ அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னிடமிருந்து நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுயமரியாதையும் செல்வத்தையும் வேண்டுகிறோம்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உனது அருள் நீங்குவதை விட்டும் உனது நன்மை மாறிவிடுவதை விட்டும் உனது தண்டனை திடீரென வருவதை விட்டும் உனது அனைத்து கோபத்திலிருந்து நாங்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம்.
ஆமீன்.
யா அல்லாஹ், துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தையும் விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு அருள் வழங்கி எங்களது காரியத்தில் நேர்வழியை எங்களுக்கு எளிதாக்கி தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் முக்மீன்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், சைத்தானின் தூண்டுதலில் இருந்து உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் சாலிஹானவர்களுடன் எங்களை சேர்த்து வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பள்ளிக்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கு அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கல்வி கற்கும் பள்ளி சிறந்தோங்கி வளர அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தந்தருள்வாயாக.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வஹினா அதாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அருமையா.